அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ.
துய்ப்பனவு உய்ப்பனவு தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சோ துறப்பிப்பாய் நீ. இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்து நீ இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே.
வெம்பவருகிற்பதன்று கூற்றம் நம்மேல் வெய்ய வினை பகையும் பையனையும் எம்பரிவு தீர்ந்தோம் இடுக்கண் இல்லோம் எங்கு எழிலன் ஞாயிறு எளியோம் அல்லோம்.
அம்பவள செஞ்சடை மேல் ஆறு சூடி அனலாடி ஆனஞ்சு ஆட்டு உகந்த செம்பவள வண்ணர் செங்குன்ற வண்ணர் செவ்வான வண்ணர் என் சிந்தையாரே.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் யாரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் யாரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் யாரொருவர் உருகாதாரே.
பாட்டுவித்தால் யாரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் யாரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் யாரொருவர் காணாதாரே, காண்பார் யார் கண்ணுதலான் காட்டா காலே.
நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி நலஞ்சுடரே நால்வேத தப்பால் நின்ற சொற்பதத்தார் சொற்பதமும் கடந்து நின்ற சொல்லற்கரிய சூழலாய் இது உன் தன்மை.
நிற்பதொத்து நிலையில்லாத நெஞ்சம் தன்னுள் நிலவாத புலாலுடம்பே புகுந்து நின்ற கற்பகமே நான் உன்னை விடுவேன் அல்லேன், கனகமாமணி நிறத்தின் கடவுளானே.
திருக்கோயில் இல்லாத திருவிழா ஊரும் திருவெண்ணீரு அணியாத திருவிழா ஊரும் பருக்கோடி பக்திமையால் பாடாத ஊரும் பாங்கினோடு பல தளிகள் இல்லா ஊரும்.
விருப்போடு வெண்சங்கம் ஊதா ஊரும் விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும் அறுப்போடு மலர் பறித்திட்டு உண்ணா ஊரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடே.
திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ண திறமொரு கால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழார் ஆகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணார் ஆகில்.
அருநோய்கள் கெடவை நீர் அணியாராகில் அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே.
நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய் நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்தும் ஆனாய் மன்னானாய் மன்னனானாய் மன்னவர்க்கு அமுதானாய் மானாய் மறை நான்குமானாய் அரங்கமானாய்.
பொன்னானாய் மணியானாய் போகம் ஆனாய் பூமி மேல் புகழத்தக்க பொருளே உன்னை என்னானாய் என் ஆனாய் எண்ணி நல்லால் ஏழையேன் என்ன சொல்லி ஏத்துவேனே.
அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீர் ஆட்டி கொண்டாய் எத்தனையும் அரியை நீ எளியை ஆனாய் என்னை ஆண்டு கொண்டிறங்கி ஏன்று கொண்டாய்.
பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனங்கள் அத்தனையோ பொறுத்தாய் அன்றோ இத்தனையோ எம் பரமோ ஐயா ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே.
குலம் பொல்லேன் குணம் பொல்லேன் குறியும் பொல்லேன் குற்றமே பெரிதுடையேன் கோலம் மாய நலம் பொல்லேன் நான் பொல்லேன் ஞானி அல்லேன் நல்லாரோடு இசைந்திலேன் நடுவே நின்றேன்.
விலங்கு அல்லேன் விலங்கல்லாது ஒழிந்தேன் அல்லேன் வெறுப்பனவும் மிக பெரிதோ பேச வல்லேன். இளம் பொல்லேன் இறப்பதே ஈய மாட்டேன் என் செய்வேன் தோன்றினேன் ஏழையேனே.
சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாள தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோ மாதேவர்க்கு ஏகாந்தர் அல்லாராகில்.
அங்கமெல்லாம் குறைந்தழுகும் தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனோ. கங்கை வார் சடை கரந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே.